ஆட்டுக்காரம்பட்டி பகுதியை சேர்ந்த அனைத்து சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். உங்களை எல்லாம் பார்த்ததில் மகிழ்ச்சி. இன்னைக்கு சாயங்காலம் நல்லா காத்தெல்லாம் வேற அடிக்குது. வெயிலா இருந்தா ரொம்ப கொடுமையா இருந்திருக்கும். வெயிலெல்லாம் மத்தியானம் பேர் நிறைய மகளிர்லாம் வெயில்ல கூட பார்த்தேன். ஆனா ஆசையா எல்லாரும் பார்த்து சந்தோஷமா சிரிச்சு என்னை வரவேற்றாங்க. நீங்களும் அதே போல வரிசையா நின்று எனக்கு ஆளெல்லாம் எடுத்தீங்க. ஆஹ் மூணு மணில இருந்து நின்று இருக்கிறீங்க. ரொம்ப நன்றி இதுக்காக வந்ததுக்கு. நான் வந்து pattali makkal katchiயில மாம்பழ சின்னத்துல போட்டு போட்டி போடுற வேட்பாளர். பசங்க கையில வச்சிருக்கிறாங்களே, இதான் மாம்பழ சின்னம். நிறைய பேர் போட்டிருப்பீங்க, இல்லை போ தெரிஞ்சுங்க. மாம்பழ சின்னத்துல போட்டி போடுகின்ற ஒரு வேட்பாளர். நான் வந்து மருத்துவர் ஐயாவின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் பாரத பிரதமரின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் நிறைய கூட்டணி கட்சி சகோதரர்கள்லாம் இருக்கிறாங்க. அண்ணன் ஜி கே வாசன் அவர்கள் ஆசி பெற்ற வேட்பாளர், டிடிவி அண்ணன் ஆசி பெற்ற வேட்பாளர், ஓபிஎஸ் அண்ணன் ஆசி பெற்ற வேட்பாளர், அந்த மாதிரி நிறைய சகோதரர்கள் இருக்கிறாங்க கூட்டணி கட்சியில. அவங்களோட சேர்ந்து இந்த பகுதியில நாங்க வாக்கு சேகரித்துட்டு வந்துறோம். இந்த பகுதிக்கு நான் பத்து பதினஞ்சு வருஷமா வரேன். எப்ப கேட்டாலும் தண்ணி பிரச்சனை. என்னைக்கா தண்ணி பிரச்சனை தீர்ந்துருக்குதாமா? இல்ல, கிடையாது. இன்னமும் தண்ணி பிரச்சனை இருக்குதானே? இது வரைக்கும் வந்தாங்களா யாராவது தண்ணி பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கொடுத்தாங்களா? கிடையாது. தண்ணி எப்பனா பெஞ்சா அந்த ஏரியில ஏரியில தேங்கினா தான் உண்டு. அதை தேக்கி வைக்கிறதுக்கு வழி இருக்கா? கிடையாது. இல்ல குழா மூலமா எடுத்துட்டு வந்து ஏரியில விடுறாங்களா? அதுவும் கிடையாது. ஆனா இதுக்கெல்லாம் உறுதியான திட்டம் இருக்கு. இதெல்லாம் திட்டங்கள். திட்டங்கள்னா இந்த தண்ணி வந்தா கடல்ல கலக்காம கொஞ்சம் தண்ணிய நம்ம ஊருக்கு கொண்டு வரலாம் அப்படின்ற நல்ல திட்டம் இருக்கு. ஆனா அதை யாரும் செய்ய மாட்டாங்க, கண்டுக்க மாட்டாங்க. தர்மபுரின்னா எதை போட்டோம் விட்டுட்டு போயினே இருக்கலாம், இப்ப யார் கேட்க போறாங்க அப்படின்னு. இப்ப போய் அது யார் தெரியுமா கேக்குறாங்க? நீங்க மாம்பழ சின்னத்துக்கு ஓட்டு போட்டு சட்டமன்ற உறுப்பினர்களா எம்எல்ஏவா தேர்ந்தெடுத்து அமிச்சிங்கல்ல, அவங்க தான் போய் சண்டை போட்டுனுங்கிறாங்க. ம் எங்க சட்டசபையில எம்எல்ஏவா போனவங்க தான் எங்களுக்கு இது தொழிற்சாலை வேணும், சிப்காட் வேணும்னு சண்டை போட்டு வாங்கிட்டு வந்திருக்காங்க. இந்த பக்கத்துல சிப்காட் வருது, நீங்க சிப்காட்டு வேணும்னு கேட்டீங்களோ கேட்கலையோ மனு கொடுத்தீங்களான்னு தெரியாது. ஆனா உங்களுக்காக அவங்க சண்டை போட்டு தான் வாங்கிட்டு வந்தாங்க சிப்காட். அதே போல சிப்காட்ல வந்து தொழிற்சாலைகள் அமைச்சாதான் வேலை கிடைக்கும். தொழிற்சாலைகள் இல்லாம வேலை கிடைக்குமா? வெறும் சிப்காட் என்ற தொழில் வளாகம், அதற்குள்ள தொழிற்சாலைகள் அமைய வேண்டும். அப்படி அமைஞ்சாதான் நம்ம படிச்ச பசங்களுக்கு வேலை கிடைக்கும். எத்தனை பேர் படிச்சிருக்கீங்க? இங்க கூட எல்லாரும் படிச்சு பட்டம் வாங்கியிருப்பீங்க. எத்தனையோ பெண்கள் படிச்சு பட்டம் வாங்கியிருப்பீங்க. ஆனா அவங்களுக்கு வேலை இருக்காது. அதே போலதான் வீட்டுல இருக்கிற ஆண்களுக்கும், அவங்களும் படிச்சு பட்டம் வாங்கியிருப்பாங்க, இல்ல நல்ல வேலைக்கு வேலை செய்யக்கூடிய திறமை இருக்கோ, அவங்களுக்கும் வேலை இருக்காது. ஏன்னா தருமபுரி மாவட்டத்துல தொழிற்சாலையே கிடையாது. தருமபுரி மாவட்டம் தொழிற்சாலையும் பண்ணல, தண்ணியும் கொடுக்கல, இவ்வளோத்தையும் பண்ணிட்டு இப்ப தைரியமா வந்து எப்படி ஓட்டு கேக்குறாங்கன்னு தான் எனக்கு புரியல. அவங்களெல்லாம் வந்து சேர்க்கவே கூடாது. நீங்க தொழிற்சாலை ஏதாவது அமைச்சிருந்தாங்கனாலும் பரவாயில்ல, தண்ணி கொடுத்திருந்தாலும் பரவாயில்ல, இது எந்த திட்டத்தையும் பண்ணல. ஆனா மருத்துவர் அன்புமணி அவர்கள் இருக்காங்க, அவங்க வந்து நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் விட்டாங்கல்ல, நீங்க யாரா கேட்டீங்களா? மனு போட்டீங்களா? இல்ல கலெக்டர் ஆபீஸ்ல எழுதி போட்டீங்களா? எங்களுக்கெல்லாம் கஷ்டமா இருக்குது, நடுராத்திரி வந்து பிரசவ வலி வந்தா நாங்க எப்படி ஆஸ்பத்திரி போறது அப்படின்னு யாராவது ஒருத்தர் சொல்லிருப்பீங்களா? எப்படியோ ஒண்ணு அந்த காலத்துல அப்படி கஷ்டமா இருந்தா மாட்டு வண்டியில, டிராக்டர்ல, ஆட்டோ, சைக்கிள், டூ வீலர் எல்லாத்துலயும் தானே போயிருப்போம். ரெண்டாயிரத்தி அஞ்சுல இருந்து நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் விட்டது யாரு? மருத்துவர் அன்புமணியும் மாம்பழ சின்னம் தான். அதை மறக்கவே கூடாது நீங்க. ஏன்னா நீங்க கேட்காமலே வந்த வந்த உங்க உங்களை தேடி வந்த திட்டம். நீங்க இப்ப தண்ணி வேணும், தண்ணி வேணும், தண்ணி வேணும் பத்து வருஷமா போராடுறீங்க. அப்ப கூட யாரும் தண்ணி கொடுக்கல. ஆனா நீங்க எதுவுமே கேட்கல. உங்களை தேடி வந்து அந்த திட்டங்களை கொடுத்து போனது மருத்துவர் அன்புமணியும் அவருடைய மாம்பழ சின்னம் தான். அடுத்தது தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி. தருமபுரி மருத்துவமனைக்கு போயிருக்கீங்களா? எப்படி இருக்கும்? பெரிய மருத்துவமனை தான். ஆனா இப்ப எப்படி இருக்கு? பெருசாச்சா? பெரிய பெரிய டாக்டர் எல்லாம் வந்து பாக்குறாங்களா? சென்னையில இருக்கிற டாக்டர் எல்லாம் நம்மளுக்கு வந்து பாக்குறாங்க. இதை கொண்டு வந்தது யார்? மருத்துவர் அன்புமணி தான் கொண்டு வந்தாரு. நீங்க கேட்டீங்களா? மருத்துவக் கல்லூரி வந்து இவ்வளவு பெரிய ஆஸ்பத்திரி வரும்னு உங்களுக்கு தெரிய கூட தெரியாது. ஆனா அது அவரா யோசிச்சு தருமபுரி செய்யணும்னு செஞ்சது. உங்களை தேடி வந்து திட்டங்களை கொடுக்கக்கூடிய சின்னம் மாம்பழம். உங்களை தேடி வந்து திட்டங்களை கொடுக்கக்கூடிய pattali makkal katchi சின்னமான மாம்பழத்துக்கு நீங்க ஆதரவு கொடுங்க. ஏன்னா அதுதான் உங்களுக்கு திட்டங்களையும் நல்ல வளர்ச்சி திட்டங்களை கொடுக்க முடியும். தருமபுரியை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் வந்த வளர்ச்சி திட்டங்கள் அனைத்தையும் தந்தது மாம்பழ சின்னம். இனிமேல் வரப்போகும் வளர்ச்சி திட்டங்களை தரப்போவதும் மாம்பழ சின்னம் தான். தண்ணி கூட நாங்களே போராட்டம் பண்ணி வாங்கி கொடுக்க போறோம். இனிமேல் பாரத பிரதமர் இருக்காரு, மோடி ஐயா வரப்போறாரு, அவர்கிட்ட நம்ம கேட்கலாம், எங்க ஊர் பொண்ணுங்க எல்லாருக்கும் கஷ்டமா இருக்கு, தண்ணி வேணும்னு கேட்டு நம்ம வாங்கிட்டு வரலாம். நான் அதுக்கு டெல்லி போகணும். எனக்கு டெல்லி போகணும்னா நீங்க வாய்ப்பு கொடுக்கணும். சரி, இந்த அம்மாவை நம்ம நம்ம சார்பா டெல்லி அனுப்பலாம், இந்த அம்மா பேசி வாங்கி கொடுக்கும், நீங்க நம்பி எனக்கு ஓட்டு போடுங்க, கண்டிப்பாக உங்களுக்காக நான் பேசி அந்த திட்டங்களை வாங்கி வருவேன், தொழிற்சாலைகளை கொண்டு வருவேன் கூறிக்கொள்கிறேன். எனக்கு மாம்பழ சின்னத்துல வாய்ப்பளித்து என்னை வெற்றி பெற வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நீங்க மாம்பழ சின்னத்துக்கு போடுற ஒவ்வொரு ஓட்டும் நம் பிள்ளைகளின் எதிர்காலத்திற்கான ஓட்டு. நம்ம பிள்ளைங்க நாளைக்கு தண்ணிக்காகவும் வேலைக்காகவும் கஷ்டப்படக்கூடாது இல்லையா? நம்ம தான் கஷ்டப்பட்டோம், பசங்களும் கஷ்டப்படணுமா? ஒழுங்கு மாம்பழ சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. உங்க பிள்ளைகளுக்காக இல்ல, நம்ம பிள்ளைகளுக்காக நான் போய் போராடுவேன்னு சொல்லிக் கொள்கிறேன். மாம்பழ சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. நீங்க தேர்தல் நாள் ஏப்ரல் பத்தொன்பது வரும். நிறைய ஓட்டு, அந்த இவிஎம் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின், அந்த மிஷின் இருக்கும். அதுல ஆறாவது வரிசையில என்னுடைய பேர் சௌமியா அன்புமணின்னு இருக்கும். பக்கத்துல என்னுடைய புகைப்படம் போட்டோவும் மாம்பழ சின்னமும் இருக்கும். மாம்பழ சின்னத்து பக்கத்துல இருக்க பட்டன், மாம்பழ சின்னத்துக்கு நேர இதுல இருக்க பட்டன் அமுத்துங்க, சத்தம் வரும். சத்தம் வந்ததுனாதான் நீங்க ஓட்டு போட்டதாக அர்த்தம், இல்லைன்னா நீங்க ஓட்டு பதிவாளன்னு அர்த்தம். காலையிலே போய் ஓட்டு போட்டுருங்க, அப்பதான் உங்களுடைய ஓட்டை வேற யாரும் போட மாட்டாங்க. ஞாபகம் வச்சுங்க, நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் உங்களை தேடி வந்து கொடுத்த திட்டம், அதுக்கு மாம்பழ சின்னம். உங்களை தேடி அரசு மருத்துவ கல்லூரியை தந்த சின்னம் மாம்பழ சின்னம். உங்களுக்கு தண்ணீரையும் கொடுக்க போகும் சின்னம் மாம்பழ சின்னம். உங்க பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பை அளிக்க போகும் சின்னம் மாம்பழ சின்னம். மறக்காதீங்க மாம்பழ சின்னத்தை. அன்னைக்கு மாம்பழ சின்னத்துக்கு ஓட்டு போட்டு என்னை வெற்றி பெற வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள் கேட்டுக்கொள்கிறேன். நான் வெற்றி பெற்றா நீங்களா வெற்றி பெற்ற மாதிரிதான். ஏன்னா உங்களுக்காக தான் நான் பேச போறேன். நன்றிம்மா, வணக்கம். மதிகோன் பாளையம் பகுதியை சேர்ந்த அன்பு சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் இந்த பகுதியில pattali makkal katchi வேட்பாளராக மாம்பழம் சின்னத்தில் போட்டியிடுகின்றேன். சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயாவின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் இங்கு போட்டியிடுகின்றேன். முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அண்ணாவின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், டிடிவி தினகரன் அண்ணாவின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், ஜி கே வாசன் அண்ணாவின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், பாரிவேந்தர் அண்ணாவின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், ஏ சி சண்முகம் அண்ணாவின் ஆசி பெற்ற வேட்பா வேட்பாளராகவும், பெஸ்ட் ராமசாமி அண்ணனின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், ஜான் பாண்டியன் அண்ணனின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், தேவநாதன் ஐயாவின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் இந்த நான் பகுதியில போட்டியிடுறேன். இன்னைக்கு எங்க தியாகச்செம்மல் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவருடைய ஆசி பெற்ற வேட்பாளராகவும் சகோதரர் அண்ணாமலை அவர்களின் ஆசை பெற்ற வேட்பாளராகவும் இங்க நான் போட்டியிடுகின்றேன். நீங்க இவ்வளவு பேர் இவ்வளவு வேலையை விட்டுட்டு, எனக்கு தெரியும் இந்த சாயங்காலம் சமயத்துல பெண்களுக்கு எவ்வளவு வேலை இருக்கோ, சமைக்கணும், இல்ல பசங்களுக்கு தயார் பண்ணணும், எதுவும் எவ்வளவு வேலை இருந்தாலும் அதையெல்லாம் விட்டு விட்டு சரி சௌமியா அன்புமணி நம்மை போன்ற ஒரு பெண் வேட்பாளரா நிக்கிறாங்க, அவங்களுக்கு போய் ஆதரவு தெரிவிக்கணும்னு உங்க வீட்டுல இருக்க வேலையெல்லாம் விட்டுட்டு வீடை பூட்டிட்டு வந்து இங்க நிக்கிறீங்க. உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு தெரியும் ஒரு பத்து நிமிஷம் வீட்டை பூட்டு வர்றது எவ்வளவு கஷ்டம்னு. மத்தவங்க எல்லாம் ஈஸியா வெளில வந்துருவாங்க, ஆனா பெண்களால் அப்படி முடியாது. குழந்தைங்களை பத்திரமா வச்சுட்டு வரணும், பெரியவங்க இருந்தா அவங்க கிட்ட சொல்லிட்டு வரணும், அனுமதி வாங்கிட்டு வரணும், எத்தனையோ வேலை எல்லாத்தையும் விட்டுட்டு நீங்க வந்து இன்னைக்கு எனக்கு ஆதரவு தெரிவிப்பதற்காக வந்திருக்கீங்க. இதை நான் மறக்கவே மாட்டேன். இந்த பகுதிக்கு என்ன செய்யணும் அப்படின்னு எங்க அண்ணன் எல்லாம் சொல்லிட்டாங்க, எம்எல்ஏ அண்ணன் எல்லாம் சொல்லிட்டாங்க, சகோதரர்கள்லாம் கூட நிக்கிறாங்க, எல்லாம் சொன்னாங்க, விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தாங்க. அதையெல்லாம் செய்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன். தண்ணி பிரச்சனை தானே முக்கியமான பிரச்சனை, தண்ணி தானமா வேணும், பாதுகாக்கப்பட்ட குடி தண்ணீர் அதான் நமக்கு வேணும் இப்போதைக்கு. அதை தவிர வேற எந்த பிரச்சனையுமே கிடையாது. நான் போற இடம்லாம் தண்ணி தான் பிரச்சனை, தண்ணி வேணும்னு கேக்குறாங்க. நல்ல குடி தண்ணீர் கிடைக்க நான் கண்டிப்பாக முயற்சி எடுப்பேன், போராடுவேன். நம்ம எத்தனையோ கூட்டு குடிநீர் திட்டம், உபரி நீர் திட்டம் எல்லாம் இருக்கு. அந்த திட்டங்களை செயல்படுத்துவதற்கு நான் நூறு சதவீதம் உழைப்பேன். இதை வந்து டெல்லி பாராளுமன்றத்துல போய் பேசணும்னா கண்டிப்பாக அதை நான் பேசுவேன். பாரத பிரதமர் கிட்ட போய் சொல்லணுமா அதையும் நான் சொல்லுவேன். அதெல்லாம் சொல்வதற்கு எனக்கு நீங்க வாய்ப்பு கொடுக்கணும். மாம்பழ சின்னத்தில் நீங்கள் எனக்கு ஓட்டு போட்டு என்னை ஜெயிக்க வச்சால்தான் நான் உங்களுக்காக அங்க போய் பேச முடியும். நீங்க எத்தனையோ சத்தம் போட்டுட்டீங்க, ஆனா யார் காதுலயும் விழல. இப்ப உங்க குரலா நான் போய் டெல்லியில ஒலிக்கணும்னா நீங்க எனக்கு மாம்பழ சின்னத்தில் வாய்ப்பளித்து என்னை வெற்றி பெற வைக்குமாறு உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இன்னொரு விஷயம், வேலை வாய்ப்பு. நம்ம பசங்களுக்கு எல்லாம் வேலை வாய்ப்பு கிடைச்சிருச்சா? கிடைக்கல இல்லையா? எல்லாரும் இங்க கிடைக்காம வெளியூர்ல வேலை செய்யறாங்க. நம் பெண் குழந்தைகள் நல்லா படிக்கிறாங்க, எல்லாரும் பட்டதாரியா இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு வேலை கிடைக்குதா? அதுவும் கிடைக்கல. பெண் பெண் குழந்தைங்களுக்கு வேலை வேணும் தானேம்மா. எப்பவுமே ஆம்பளை ஆம்பளை பசங்க தான் வேலை கிடைக்குது, அவங்க வெளியூர்லயாவது போய் வேலை செஞ்சிடறாங்க. நம்மளால வெளியூருக்கும் போக முடியாது. இந்த ஊர்லயே ஏதாவது தொழிற்சாலை இருந்தா கண்டிப்பா நம்மளும் வேலை செஞ்சு ஒரு பொருளாதார சுதந்திரத்தோட இருக்கலாம். எப்பயுமே யாருக்கே எதிர்பார்க்கிற நிலைமை. ஏன் அப்படி நம்மள வச்சிருக்கணும்? தண்ணிக்கு போராட்டம், ஒரு தினம் வாழ்க்கை நடத்தணும்னா அதுக்கு போராட்டம், நல்ல படிப்பு கொடுக்கணுமா அதுக்கு போராட்டம், வேலை இல்ல அதுக்கு போராட்டம், ரோடு போடணுமா அதுக்கு சாலை மறியல், எவ்வளவுதான் போராடுறது? இதையெல்லாம் ஒரு அரசாங்கம் நம்முடைய அடிப்படை உரிமையை அவங்களாவே கொடுக்கணும். அது கிடையவே கிடையாது. எது தேவையில்லையோ அதெல்லாம் கொடுக்கறது, இலவசமா என்னத்தையோ கொடுத்து வாயை அடைச்சிட வேண்டியது. இதுக்காகவா நம்ம உட்கார்ந்து இருக்கோம்? நமக்கு வேண்டியது நிரந்தரமான தீர்வு. அந்த தீர்வை மாம்பழ சின்னம் கொடுக்கும்.
Pattali makkal katchi சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் கூட்டணி கட்சியில் இருக்கிற சகோதரர்களும் நல்ல திட்டங்களோட நாங்க இருக்கிறோம். எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. அதான் நான் கேக்குறேன். உங்க ஊர்ல எல்லாம் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் வருதா? நீங்க யாரா கேட்டீங்களா? இல்ல இல்ல, உங்களை தேடி திட்டங்களை தந்திருக்கிறோம். நீங்க எதுவுமே கேட்கல, ஆனாலும் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் ஒரு திட்டம் வேணும், நம்ம பெண்களுக்கு அது உபயோகமா இருக்கும், ராத்திரி பிரசவ வலி எடுத்துச்சுன்னா அவங்க எப்படி போவாங்க அப்படின்றதுக்காகவே கொண்டு வரப்பட்ட திட்டம் தான் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ். நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ்ல எத்தனையோ பிரசவம் நடக்குது, எத்தனையோ தாய்மார்கள் பிழைக்கிறாங்க, எத்தனையோ குழந்தைங்க பிழைக்குது. ஆஸ்பத்திரி போறதுக்குள்ள என்ன வேணாலும் ஆகலாம் இல்லையா? ஆனா ஆம்புலன்ஸ்ல ஒழுங்கா போய் சேர்ந்துடுறாங்க. இந்த திட்டத்தை நீங்க யாரும் கேட்கவே இல்லை. ஆனா அந்த திட்டத்தை மக்களிடையே கொண்டு வந்தது pattali makkal katchi மருத்துவர் anbumani ramadoss அவர்களும் மாம்பழ சின்னம் தான். தர்மபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையா இருக்கும் போது சின்னதா இருந்தது, நல்ல டாக்டருக்கு தான் பார்த்தாங்க. ஆனா மருத்துவ கல்லூரியா போனப்புறம் எவ்வளவு பெருசா இருக்கு சார். ஸ்பெஷல் தனித்தனியா எல்லாத்துக்கும் பிரிவு இருக்குல்ல, தலைவலிக்கு நரம்புக்கு பிரிவு, ஹார்ட்டுக்கு பிரிவு, எத்தனையோ பிரிவு ஏற்படுத்தி இன்னைக்கு மருத்துவ கல்லூரியை கொண்டு வந்த சின்னம் மாம்பழ சின்னம். அதனால மாம்பழ சின்னத்தை மறக்காதீங்க. ஏன்னா உங்களை தேடி திட்டங்களை கொடுத்திருக்கிறோம். நீங்க கேட்கலனாலும் அந்த திட்டங்கள் நல்ல திட்டங்கள், பயனுள்ள திட்டங்கள் உங்களை வந்து சேர்ந்திருக்கு. அதே போல நீங்க இப்ப கேக்குறீங்க தண்ணி வேணும், வேலை வேணும், அந்த திட்டங்களையும் கொடுக்க தயாராக இருக்கிறோம். எங்களுக்கு வாய்ப்பு தாருங்கள். மாம்பழ சின்னத்தில் வாக்களித்து மற்றவங்க மாதிரி இதை கொடுக்கிறோம், காசு கொடுக்கிறோம், இந்த இதெல்லாம் தேவையில்லாதது, அதெல்லாம் வேணாம். நல்ல வாழ்க்கை வேணாம் வேணும். நாளைக்கு இத பத்து நாள் கழிச்சு எல்லாம் செலவாயிடும். அதுக்கப்புறம் என்ன வேணும்? நம்ம பசங்களுக்கு நல்ல படிப்பு, நம்ம பச நம்ம குழந்தைங்களுக்கு நல்ல குடிக்கிறதுக்கு நல்ல குடி தண்ணீர், அதுக்கப்புறம் நல்ல வேலை, இதை தருவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். மாம்பழ சின்னத்துக்கு வாய்ப்பளிங்கள். குழந்தைங்களோட எதிர்காலத்துக்கு தேவையானதை கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். மாம்பழத்திற்கு வாய்ப்பளித்து எங்களை வெற்றி பெற வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வாய்ப்பு கொடுங்கம்மா. இதை தவிர என்ன சொல்றது, நான் நம்ம பசங்க எதிர்காலத்துக்காக மாம்பழ சின்னத்துக்கு வாய்ப்பு கொடுங்க. நன்றி. அந்த வாக்கு பெட்டி எங்க? இதாம்மா வாக்கு பெட்டி நீங்க போட்டிருப்பீங்க. எலக்ட்ரானிக் இவிஎம் ஓட்டிங் மிஷின் இந்த மாதிரி ரெண்டு இருக்கும். முதல்ல ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஆறு ஆறாம் இடத்துல என்னுடைய பேர் சௌமியா அன்புமணின்னு இருக்கும். பக்கத்துல என் போட்டோ இருக்கும், மாம்பழ சின்னம் இருக்கும். நூத்தி எட்டு தந்த சின்ன மாம்பழம் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் அந்த சின்ன மாம்பழம். அந்த மாம்பழ சின்னத்துக்கு நேர எதிர்க்க பட்டன் அமுத்துங்க. சத்தம் கேக்குதா? இந்த மாதிரி ஒரு சத்தம் கேட்கணும். கேட்டாதான் நீங்க மாம்பழ சின்னத்துக்கு ஓட்டு போட்டீங்கன்னு அர்த்தம் இல்லையா? அத ஓட்டு போடுங்க. அப்பதான் உங்களுக்கு மாம்பழ சின்னம் உங்க வாக்குரிமையை செலுத்துங்க. எப்ப வருது? ஏப்ரல் பத்தொன்பது. எங்கன்னா வெளியே இருக்குதுன்னு இல்ல இல்ல சரி, யாரும் போக மாட்டீங்களா? நன்றி நன்றி. அந்த மாம்பழ சின்னத்துக்கு காலையிலே போய் ஓட்டு போடுங்க. நீங்கள் மாம்பழ சின்னத்துக்கு போடும் ஒவ்வொரு வாக்கும் நம் பிள்ளைகளின் எதிர்காலத்திற்கான வாக்கு, தர்மபுரியின் வளர்ச்சிக்கான வாக்கு, நம் குழந்தைகளின் நல்வாழ்விற்கான வாக்கு என்று தெரிந்து கொண்டு ஓட்டு போடுங்கம்மா. நன்றி. மறவாதீர்கள், மாம்பழ சின்னம். நன்றி.